MGR TV YouTube நேயர்களுக்கு வணக்கம். ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா, டிடிவி இவர்கள் இணைந்தாலும் அதிமுகவுக்கு வெற்றி இல்லைன்னு பண்ருட்டியார் சொல்லியிருக்காரு. ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா இணைந்தாலும் அதிமுக வெற்றி பெறாதுன்னு மூத்த அரசியல்வாதி பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்லியிருக்காரு. முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அமைச்சரவையில் முக்கிய துறையை த கையில் வைத்திருந்தவர் தான் பண்ருட்டி ராமச்சந்திரன். இவர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடனும் பயணிச்சிருக்காரு. எம்ஜிஆர் காலமான பிறகு ஜெயலலிதாவுடன் பயணித்த அவருக்கு சில மனக்கசப்புகள் ஏற்பட்டதால அரசியலிலிருந்து ஒதுங்கியே இருந்தார். அதன் பிறகு விஜயகாந்த் தேமுதிக தொடங்கியதும் அரசியல் ஆலோசகராக இருந்தார். இந்த நிலையில அங்கும் கட்சி கொள்கை முடிவுகள் எடுப்பதில் ஏற்பட்ட சில மனக்கசப்புகளால அவர் அங்கிருந்தும் வெளியேறிட்டார். பிறகு ஜெயலலிதா முன்னிலையில மீண்டும் அதிமுகவில் இணைஞ்சாரு. அங்கும் எந்த பொறுப்புகளும் இன்றி ஓரங்கட்டப்பட்ட நிலையிலேயே இருந்தார். தற்போது அதிமுக பிளவுபட்டு இருக்கும் நிலையில சசிகலா முதலில் பண்ருட்டி ராமச்சந்திரனை நேரில் போய் சந்திச்சாங்க. இதையடுத்து ஓபிஎஸும் அவரை போய் சந்திச்சிருக்காரு. தற்போது ஓபிஎஸ் ஆதரவாளராக பண்ருட்டி ராமச்சந்திரன் செயல்பட்டு வராரு. பண்ருட்டியார் தலைமையில எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. இதில் எடப்பாடியாரை பண்ருட்டியார் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தார். அதிமுகவின் தொடர் தோல்விக்கு எடப்பாடி பழனிசாமி தான் முக்கிய காரணம்னு குற்றம் சாட்டியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அடுத்த தேர்தலை அதிமுக சந்திச்சா கட்டாயம் தோல்வியை தான் தழுவும்னு சொல்லியிருக்காரு. அதிமுகவில் இபிஎஸ், ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா ஆகியோர் நான்கு அணிகளாக பிரிஞ்சு கிடக்கிறாங்க. இவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து செயல்பட்டால்தான் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காரு. அதிமுக ஒன்றிணைந்து செயல்பட்டால் மட்டும் வெற்றி கிடைக்காது, மறுபடியும் மக்களோட ஆதரவை பெறுவதற்கான திட்டங்களை வகுத்து செயல்பட வேண்டும். அப்போதுதான் எதிர்காலத்தில் வெற்றி கிடைக்கும்னு பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்லியிருக்காரு. மேலும் பல அரசியல் செய்திகளை அறிந்து கொள்ள MGR TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.